வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 9 நாள் 6 வெள்ளிக்கிழமை ஜூன் 20, 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
பவானி பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு ஒளிரும் ஈரோடு 10 நவீன கழிப்பறைகள். ஈரோடு ஜூன் 20. மாணவிகளின் சுகாதார மேம்பாட்டிற்கு வலு சேர்க்கும் வகையில் ஈரோடு மாவட்டம் பவானி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஒளிரும் ஈரோடு ஃபவுண்டேஷன் ரூபாய் 12.7 லட்சம் மதிப்பீட்டில் 10 புதிய கழிப்பறைகள் கட்டி பள்ளிக்கு அர்ப்பணித்தது. இந்த உயரிய சேவை மாணவிகளுக்கு சுகாதாரமான சூழலை உறுதி செய்வதோடு கல்வி கற்க உகந்த சூழ்நிலையையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சிறப்பான நிகழ்வில் ஒளிரும் ஈரோடு ஃபவுண்டேஷன் தலைவர் திரு சின்னசாமி அவர்கள், நல்லோர் வட்டம் திரு பாலு, ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திகேயன், மாணிக்க மாணவர் கேசவ பிரியன் மற்றும் மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக அப்பள்ளியில் மாணிக்க மாணவர் கண்டறியும் கலந்துரையாடல் நடைபெற்றது. 15 மாணிக்க மாணவிகள் அடையாளம் காணப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாணவிகளிடையே தலைமைத்துவ பண்புகளையும் சமூக அக்கறையையும் வளர்க்கும் ஒரு சீரிய முயற்சியாக இது பார்க்கப்படுவதாக ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் திரு கார்த்திக் தெரிவித்தார். நாளை யோகா தினத்தை முன்னிட்டு திருமூர்த்தி மலை உலக சமாதான ஆலய யோகா பயிற்சியில் கலந்து கொள்ள இணையத்தில் பதிவு செய்து விட்டீர்களா? நாளை ஜூன் 21 உலக ஒற்றுமையை கொண்டாடும் விதமாக உலக யோகா தினத்தை முன்னிட்டு உலக சமாதான ஆலயம் ஞான பீடத்திலிருந்து ஒளிபரப்பாகும் இணைய வழி யோகா பயிற்சியில் கலந்து கொள்ள நல்லூர் வட்டத்தின் திரு பாலு, வாழ்வியல் களம் சாந்தகுமாரி, யோகா மனநலம் துறை பாக்கியலட்சுமி, மாணவர் களத்துறை கௌதம், லட்சிய ஆசிரியர் துறை மேனகா, உடல் கண்தானம் துறை ஜெயலட்சுமி, திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் அசோக், தொழில் முனைவோர் துறை ஹெப்சி, நூலகத்துறை காஞ்சனா, தர்மபுரி மண்டல பொறுப்பாளர் பிரபு, ஊடகம் துறை தனசேகரன் ஆகியோர் கலந்து கொள்வதாக கூகுள் படிவத்தில் பதிவு செய்துள்ளதாக நம்பிக்கை செய்தி பொறுப்பாளர் தனசேகரன் தெரிவித்தார். ஈரோட்டில் செங்குந்தர் பள்ளிகளின் மாணவர்கள் மேம்பாட்டிற்காக பள்ளி குழுமத்தின் செயலாளர் திரு சிவானந்தம் தலைமை ஆசிரியர்களுடன் ஆலோசனை. ஜூன் 19 வியாழன் அன்று ஈரோடு செங்குந்தர் கல்வி குழுமத்தின் செயலாளர் திரு சிவானந்தம் அவர்கள் தமது குழுமத்தில் உள்ள 6 பள்ளிகளில் குறிப்பாக மாணிக்க மாணவர்கள் லட்சிய ஆசிரியர்களை உருவாக்குவது பற்றி தலைமை ஆசிரியர்களுடன் ஆலோசனை செய்தார். அப்போது நல்லோர் வட்டத்தின் மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம், திரு பாலு, மாணிக்க மாணவர் கேசவ பிரியன் ஆகியோர் உடனிருந்தனர் என்று ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் திரு கார்த்திக் தெரிவித்தார்.
தொடர்ந்து அரசு பள்ளி மேம்பாட்டிற்காக நல்லோர் வட்டம் சென்னை கோடம்பாக்கம் புலியூர் பள்ளியில் ஆலோசனை. சென்னை கோடம்பாக்கம் புலியூர் பள்ளியில் நல்லோர் வட்டம் கடந்த காலத்தில் அப்பள்ளியின் கட்டமைப்பு மாணவர்கள் மேம்பாட்டிற்காக பங்களித்து வந்திருக்கிறது. தற்போது புதிதாக பொறுப்பேற்றுள்ள தலைமை ஆசிரியர் திரு ஸ்ரீகாந்த் அவர்களை நல்லோர் வட்டத்தின் தமிழக ஆளுமைகள் துறையில் உள்ள வேலு பைனான்ஸ் உரிமையாளர் திரு வேலு, நல்லோர் வட்ட மாணவர் கள மாநில பொறுப்பாளர் கௌதம், உடல் கண்தானம் துறை பொறுப்பாளர் ஜெயலட்சுமி மற்றும் நல்லோர் வட்டம் திரு பாலு ஆகியோர் சென்று தொடர்ந்து பள்ளி மேம்பாட்டிற்காக முன்னாள் தலைமை ஆசிரியர் திரு தக்ஷிணாமூர்த்தி அவர்களுடன் செயல்பட்டது போல செயல்படலாம் என்று பேசப்பட்டதாக திரு கௌதம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
இலக்கோடு பயணிப்பதால் பிரதாபராமபுரத்திற்கு தேடி வரும் உதவி திட்டங்கள். நகரங்களுக்கு இணையாக கிராமங்களின் வளர்ச்சி என்ற அப்துல் கலாம் ஐயாவின் கனவினை நனவாக்குவது என்ற இலக்கு இருப்பதால் நாகை மாவட்டம் பிரதாபராமபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சிவராசு அவர்களின் உறுதியான செயல்பாட்டால் ஊரில் படிப்படியாக தொடர்ந்து முன்னேற்றங்கள் பல சாத்தியமாகி சாதனை படைத்து வருகிறது. சமீபத்தில் கார்மெண்ட்ஸ் தொழில் நிறுவனத்தை தொடங்கி தற்சார்பு வேலைவாய்ப்பிற்கு ஏற்பாடு செய்திருந்த நிலையில் தற்போது ஜோஹோ நிறுவனம் மூலம் 5000 நபர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் ஒரு திட்டத்துடன் திரு சிபி ஆனந்த் அவர்கள் பிரதாபராமபுரம் மக்களுடன் கலந்துரையாடினார் என்று தஞ்சை மண்டல பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கான ஒரு நாள் பயிற்சியில் அறிவின் அருவி. ஜூன் 19, 2025 அன்று காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்தில் தமிழ்நாட்டு கல்வித்துறையின் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கான ஒரு நாள் பயிற்சி நடத்தப்பட்டது. இப்பயிற்சியில் நல்லோர் வட்டத்தின் லட்சிய ஆசிரியர்கள் துறை பொறுப்பாளர் திருமதி மேனகா பயிற்சி அளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் மொத்தம் 45 தன்னார்வலர்கள் பங்கு கொண்டனர். பயிற்சியின் தொடக்கத்தில் கூச்சல், குழப்பம், தெளிவு என்ற விளையாட்டின் மூலம் பயிற்சியாளர்கள் அறிமுகமாகிக் கொண்டார்கள். பயிற்சியின் இடையே கிடைத்த நேரத்தை பயன்படுத்தி திருமதி மேனகா நல்லோர் வட்டத்தின் அறிவின் அருவி சிந்தனை பேச்சு பயிலரங்கம் என் பொறுப்பு பள்ளி, கிராமம், சமுதாயம் என்ற தலைப்பில் நடத்தியுள்ளார். ஆர்வத்துடன் 6 பேச்சாளர்கள் பேசியதாக திருமதி மேனகா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து ரேஷ்வதி.
தஞ்சையில் முனிசிபல் காலனி நல சங்கத்தில் வாழ்வியல் பயிற்சி. ஜூன் 18 புதன்கிழமை அன்று தஞ்சாவூர் பகுதி முனிசிபல் காலனி குடியிருப்போர் நல சங்கத்தில் இயற்கை வாழ்வியல் பயிற்சி நடைபெற்றது. நல்லோர் வட்டம் இயற்கை வாழ்வியல் துறை மாநில பொறுப்பாளர் திரு சோமசுந்தரம் அவர்கள் இப்பயிற்சியினை அளித்தார். இதில் நல்லோர் வட்டம் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் அவரது துணைவியாருடன் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் வாழ்வியல் துறை பயிற்சியிலும் கலந்து கொண்டார். அன்றைய தினம் திரு நாட்ராயன் தம்பதிகளுக்கு திருமண நாளை முன்னிட்டு அனைவரும் வாழ்த்து தெரிவித்ததாகவும், தஞ்சை மாவட்டத்தில் பாரம்பரிய விவசாயத்துறை முகாம் நடத்துவது பற்றி ஆலோசித்ததாகவும் திரு சோமசுந்தரம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
தேனி ரஞ்சித்திற்கு தொடர் குருதி கொடையாளர் விருது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டாரம் திரு ரஞ்சித் குமார் அவர்களுக்கு தமிழ்நாடு மாநில குருதி பரிமாற்று குழுமம் தொடர் தன்னார்வ குருதி கொடையாளர் என்ற விருதினை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்களால் வழங்கப்பட்டது. குருதி தானத்தை இதுவரை ரஞ்சித் 50 முறைக்கு மேல் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது என்று தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி தெரிவித்தார். மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்வு புதுச்சேரி மண்வாசம் இளைஞர் நற்பணி மன்றம் நடத்தியது. வில்லியனூர் கிராமப்புற கல்வி மேம்பாட்டு நிறுவனத்துடன் மண்வாசம் அமைப்பு மற்றும் கொம்யூன் இணைந்து உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சியை நடத்தியது. கலந்து கொண்ட மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக திரு ஆறுமுகம் தெரிவித்தார். இதுவரை பார்த்திராத ஒரு பொது கழிப்பறை கட்டணமின்றி. நீண்ட காலம் சவாலாய் இருந்த பொது கழிப்பறையின் தூய்மை ஆச்சரியப்படத்தக்க வகையில் பேருந்துகள் நிறுத்துவதற்கு முறையான இடம், கழிப்பறை 100% தூய்மை, தூய்மையான தேநீர் கடை, புகைப்பிடிப்போருக்காக தனி இடம், தரையில் எங்கும் தூய்மை, தேவையான அளவிற்கு குப்பை தொட்டிகள். இரவு 3 மணிக்கு பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி பார்த்தபோது உளுந்தூர்பேட்டையில்தான் இந்த ஆச்சரியம் காத்திருந்தது. இப்படி யோசித்து செயல்பட்ட ஆல் ஆம்னிபஸ் ஓனர் அசோசியேஷனுக்கு நல்லோர் வட்டம் சுகாதாரத்துறையின் பாராட்டுக்கள். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.